ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரனை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு வீரா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து பார்த்தோம்னா பணத்துக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஆட்டோக்காரர் வந்து இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு, நீ மட்டும் எப்படி வந்து ஆட்டோ ஓட்டலாம் அதனால சொல்லிட்டு பாதி பணத்தை வாங்கியிருந்தாங்க. இதனால வீரா வந்து அவங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணா தயவு செய்து இந்த பணத்தை கொடுங்கண்ணா, என் மாமனாரை காப்பாற்ற முடியும், அதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு ஸ்ட்ரைக்குன்னு தெரிஞ்சோம், அதனால தான் நான் வேலை செஞ்சேன், கண்ட கண்டிப்பாக எனக்கு இந்த பணம் தேவைன்னா தாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் முடியாது, ஸ்ட்ரைக்குங்கும் போது நீ மட்டும் எப்படி ஆட்டோ ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து இன்னொரு ஆட்டோக்காரர் வாராரு. வந்ததுமே என்னம்மா வீரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு இந்த பொண்ணை தெரியுமா அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது இது யாருன்னு தெரியலையா, பாண்டி இருக்கிறார்ல அவன் தங்கச்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கிட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாண்டா பாண்டியோட தங்கச்சி வீரா அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே நான் மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொண்டு கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க நடந்த விஷயத்த சொல்லவும் உடனே இது கேட்டதுமே அவர் வந்து திட்டுறாரு, நீ உடனே கிளம்பும் அப்படிங்கும்போது உடனே வீரா பார்த்தோம்னா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே பார்க்கும்போது டாக்டர் தான் காட்டுறாங்க. நீங்கள் பணத்தை கட்டலைன்னா அவரை என்னால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே வள்ளி வந்து அவங்க காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ எங்கள் அண்ணனை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே பார்க்கும்போது மது தான் வராங்க. மது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் ரிசப்ஷனில் ப பணம் கட்டியாச்சுது, நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசீதை காட்டவும் இதை காட்டினதுமே உடனே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ மதுவை பார்த்ததுமே எல்லாரும் வந்து அதாவது வள்ளியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, மாறனோட ஃப்ரெண்டு தான், உண்மையை சொல்ல போனாக்கி நம்ம பிஸ்னஸில் பார்ட்னர் ஆக போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வள்ளி வந்து மதுவுக்கு ரொம்பவே thanks சொல்லிட்டு இருக்கமோ அப்போ அவங்க வீரா ஓடோடி வராங்க. இந்த மாறா பணம் கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது எப்படி உனக்கு இந்த பணத்தை வந்து கிடைச்சிது, உனக்கு எப்படி இந்த பணத்தை நீ ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு மாறன் கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வீரா நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து மாறன் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் வீரா அந்த மாதிரிலாம் நீ ரிஸ்க் எடுக்கிற அப்படிங்கும்போது என்னடா பண்றதுக்கு, பணம் இப்போ கிடைக்கணுமா, மாமாவை காப்பாற்றணுமே, அதுக்காக தான் இப்படி பண்ணணும் அப்படிங்கும்போது இல்லை பணத்தை வந்து மது கட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீரா வந்து அவங்க மதுவை பார்த்துட்டு அவங்க thanks சொல்லவும் அப்போ மது வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, அந்த பொண்ணு யார் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, என்னுடைய ஒய்ஃப் இருக்கிறாங்களா, அவங்களோட அக்கா தான், மாறனோட ஃப்ரெண்ட் அப்படின்றதாங்க. இது கெட்டதுமே உடனே மதுவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா மாறனோட ஒய்ஃப்னு அவங்க கார்த்தி வந்து சொல்லாம அவங்க மறைச்சிருந்தாங்க. அப்ப மது வந்து மாறனே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் வந்து முடிஞ்சதுமே ராமச்சந்திரன் வந்து பொழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ராமச்சந்திரனை ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்ப விஜயா அவங்க அம்மாவை தான் காட்டுறாங்க. விஜயோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடி இவரோட கதை முடிஞ்சு போயிருன்னு சொல்லி நினைச்சோம், ஆனா இவர் என்னன்னா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அதனால என்ன, இந்த குடும்பத்துக்குள்ள நான் தான் வேற ஒரு பிரச்சனையை போட்டிருக்கோம்ல, கண்டிப்பா அது வந்து ஊதி ஊதி பெருசாகும் அப்படிங்கிறாங்க.
அப்படி நீ என்ன பிரச்சனை பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது அது நடக்கும்போது நீயே பார்த்துக்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ராமச்சந்திரனை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடி உடனே வந்து வீரா வந்து தடுக்கிறாங்க. மாமா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. எனக்கு எதுக்குமா அப்படிங்கும்போது மாமா உங்க மேல ரொம்பவே திருஷ்டி பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து பிருந்தா வந்து ராமச்சந்திரனுக்கு காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்கவும் அப்போ வந்து வீரா வந்து தடுக்கிறாங்க. எதுக்காக நீ காஃபி எடுத்து கொண்டு கொடுக்குற அப்படிங்கும்போது இல்லக்கா மாமாவுக்கு காஃபினா ரொம்ப பிடிக்கும்ல அதான் எடுத்துட்டு வந்து அப்படிங்கவும் நீ ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் சொன்னது நீ கேட்கவே இல்லையா, மாமாவுக்கு காஃபிலாம் கொடுக்க கூடாது அப்படின்னு வீரா வந்து பிருந்தாவை போட்டு திட்டுறாங்க. அப்போ பிருந்தா ரொம்பவே சோகமாயிரவும் அடுத்தது ஜூஸ் எடுத்துட்டு வார அப்படின்னு சொல்லும்போது அப்போ கண்மணி நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க. அப்போ பிருந்தா வந்து வீரா நம்மளை இந்த மாதிரி திட்டாலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து வீரா போட்டு ரூம்ல வச்சு திட்டிட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுத்து போன அப்படிங்கும்போது இங்க பாருடா மாமாவுக்காக தான் இது செஞ்சேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பாட்டுக்கு சும்மா திரும்ப திரும்ப இதே சொல்லிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ கார்த்தி பிருந்தாவை தான் காட்டுறாங்க. அப்போ பிருந்தா வந்து சோகத்தோடு இருக்கும்போது கார்த்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க வந்து பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. அப்போ வீரா வரவும் என்ன கார்த்தி கிளம்பிட்டான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ எங்கே போறீங்க அப்படின்னு பிருந்தா கேட்கும்போது பேங்குக்கு தான் போகிறோம், இந்த மாதிரிக்கு கடையை டெவலப் பண்ணுறதுக்காக நாங்கள் லோன் எடுக்க போகிறோம், அதுவும் கார்த்தி பேரில் தான் லோன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாமல் கார்த்தியும் இனிமேல் இந்த கடையில் ஒரு பார்ட்னர் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பிருந்தா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நானும் வாரேன் அப்படிங்கும்போது வீரா வந்து சொல்கிறாங்க, பிருந்தா நீ ஒன்றும் வர வேண்டாம், நான் எத்தனை பேர் தான் போகிறதுக்கு, நானும் கார்த்தியும் அதுக்கப்புறமா மாற நாங்கள் மூணு பேருமே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லவும் உடனே பிருந்தா ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. வீராக்கா ஏன் என்ன எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரிக்கு வந்து பேசிட்டு இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து வீரா கார்த்தி அவங்க மாறன் மூணு பேருமே வந்து பேங்குக்கு போகிறாங்க. அப்போ கார்த்தி பேரில் தான் வந்து லோன் எடுக்கணும்னு சொன்னதுமே அவங்க சில ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் நீங்கள் கொண்டுட்டு வாங்க, நம்ம உடனே வந்து லோனு லோனுக்கு வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கட்டதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து மாறனும் வீராவும் சொல்கிறாங்க, அதனால என்ன நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்துருந்தோம் அப்படின்னு சொல்லுறோம். உடனே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வீட்டுக்கு வந்ததுமே பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எப்படியோ அந்த கடையில் நீங்களும் ஒரு பார்ட்னர் ஆக போறீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே கார்த்தியும் சிரிச்ச மாதிரி இருக்கிறாங்க. அப்புறமா வந்து பிருந்தா வந்து அங்கே போனதுக்கு அப்புறமா கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. ஐயோ இப்போ வந்து லோனுக்கு வாங்குறதுக்காக இந்த சர்டிஃபிகேட்லாம் கேட்குறாங்களே, இப்போ இதெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணாக்கி நம்ம வந்து எப்படி இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு உண்மை தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்னடா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது இங்கே பாரு இந்த மாதிரி கடையில் வந்து நானும் ஒரு பார்ட்னர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இது சந்தோஷமான விஷயம் தானே அப்படிங்கும்போது அதில் தான் இப்போ சிக்கலே இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னடா சிக்கல் அப்படிங்கும்போது என் பேரில் தான் லோன் எடுக்க போகிறாங்க, அதனால நான் படித்த சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருக்கிறாங்க பேங்க்ல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே விஜயோட ஹஸ்பண்ட் பாலாஜி இருக்கிறாங்களா, அவங்க வந்து இவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா சர்டிஃபிகேட்டை வந்து நீ காட்டினேன்னா அவங்க கண்டிப்பாக எல்லாம் செக் பண்ணும்போது நீ மாட்டிக்கிடுவே அப்படிங்கும்போது, அதுதான்டா இந்த மாதிரிக்கு வரும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல, நான் ஏமாத்தி தானே அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினேன். இப்போ இதை மட்டும் நான் கொடுத்துட்டோம்னா நான் கையங்குளமாக மாட்டிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே இப்போ எப்படியாவது நீ தான் வந்து எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாலாஜி இதெல்லாம் கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போதே மாறனும் வீராவும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே ஃபோனை வச்சிருந்தாங்க. உடனே மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தேன், எங்களை பார்த்ததுமே ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாறா, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், நான் ஃபோனை வைக்கிற நேரத்தில் கரெக்டாக நீ வந்துட்டு அப்படிங்கிறாங்க. சரி நீ வந்து அந்த சர்டிஃபிகேட்லாம் நாளைக்கு ரெடி பண்ணி வச்சிரு, நம்ம நாளைக்கு பேங்குக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ நம்மளுக்கு லோன் கிடைச்சிரும், ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே பக்காவாக கரெக்டாக தான் இருக்குது, அதனால நம்மளுக்கு லோன் கிடைச்சிரும், அதுக்கு அடுத்தது நம்ம கடையை நம்ம டெவலப் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், எப்படியோ நம்ம கஷ்டங்கள்லாம் நம்மளுக்கு சீக்கிரமா தீரப்போகுது அப்படின்னு வீரா வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மாறன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா கார்த்தி ஒன்னாலதான் நம்ம கடையே வந்து டெவலப் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் இப்படி சந்தோஷப்பட்டுட்டு போறதை பார்த்துட்டு கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து குழப்பம் பண்ணி தானே அந்த சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி நான் வாங்கிட்டு வந்தேன், இப்போ இந்த உண்மை மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், இப்போ காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சர்டிஃபிகேட்டை அவங்க கேட்பாங்களே, அதை மட்டும் பேங்க்ல கொடுத்துட்டோம்னா அவங்க செக் பண்ணினாக்கி என்னை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும், அதுக்கப்புறம் அவ்வளோதான், இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி ரொம்பவே பதட்டமா இருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து வீராவும் மாறனும் கிளம்பவும் அப்போ வந்து பிருந்தா சொல்றாங்க, நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பிருந்தா அப்படிங்கும் போது நானே இங்க இக்கட்டான நிலைமையில இருக்கிறேன், இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு இதுல இவா வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ பிருந்தா வந்து கோவத்துல அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் என்ன வந்து அவாய்ட் பண்ற மாதிரி இருக்குது, நான் எது பண்ணனாலும் குத்தங்கிற மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பிருந்தா வந்து சத்தம் போடவும் இது கெட்டதுமே அங்க வீராவும் மாறனும் கண்மணி எல்லாருமே வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ வந்து பிருந்தா வந்து அவங்க வீரா கிட்ட அப்படி கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது நான் என்ன பண்ணனாலும் சரிதான், அந்த வீட்டுல எல்லாருமே என்ன வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உன்னை யார் இப்படி இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே பிருந்தா வந்து வீராவையும் கார்த்தியும் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா உடனே வந்து அவங்க பிருந்தா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகுது. இதை பார்த்துட்டு விஜயும் உங்க அம்மாவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடி அங்கே என்ன நடந்துட்டு இருக்குது, அக்காள் தங்கச்சிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னோம்லாமா பிரச்சனை இன்னும் வரல, இப்போ தான் ஆரம்பிக்குது, இன்னும் நான் போட்டது இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லை, அது தெரிய வரும்போது பெருசாகவே வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எப்படியோ இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இவங்க அடிச்சுக்கிட்டா சரிதான் அப்படின்ட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து பிருந்தாவை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி பிரச்சனை அவங்களுக்கு அடுத்தடுத்து வருது. அடுத்து கார்த்தி விஷயம் தெரிய வரும்போது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி.